பொரியல் வைப்போம், மீன் குழம்பு வைப்போம், கறி சுக்கா வைப்போம், மோர் வைப்போம். சூப்பரான ஒரு டிஷ்ஷு. சாதம், அவரைக்காய் பொரியல், மீன் குழம்பு, கறி சுக்கா, மோர், பச்சை மோர். அவ்வளோ. இதில் கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். மீன் வந்து கிரேவியாக தான் செஞ்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கறி வச்சுக்கலாம். இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். சும்மா சூப்பரான டிஷ்ஷுங்க, செம்ம டேஸ்டியான டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷு மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த கறியை வச்சுட்டு இந்த சாப்பாடை சாப்பிடுவோம். சாப்பிடுவோம். ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்க வீடியோவில், கறி சுக்காவும் அதுக்கப்புறம் மீன் குழம்பு, அப்புறம் வெண்டைக்காய் பொரியல் தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். இவ்வளோ நாளுக்கு அப்புறம் அம்மா இறந்துட்டு ஈஸ்டர் முடிஞ்சிச்சு. அதுக்கப்புறம் அந்த இடையில சரியாக கறி சாப்பிடல, மீன் சாப்பிடல. அதுக்கப்புறம் அம்மா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த கறி மீன் கூட அம்மாவுக்காக சாப்பிடாம இருந்தோம். இப்போ வந்து 2-3 வாரம் ஆகிடுச்சு. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கறி எடுக்க மீன் எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். இன்றைக்கி தான் அதுக்கப்புறம் கறி மீன் எல்லாம் செய்கிறோம். ஏன்னா நாளைக்கு எங்கள் வீட்டுக்காரர் சைட் ஒர்க் போயிருந்தார், அதனால் அவர் வராரு. அவர் கறி வாயெல்லாம் செத்து போயிட்டு வராரு. அவருக்காக தான் இன்றைக்கி கறி மீன்லாம் செய்கிறோம். கறி சுக்கா பண்ணிவிட்டு மீன் குழம்பு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க வீடியோ குழப்பலாம், எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கறி இதில் போட்டுடலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 1/2 கிலோ கறிங்க. இது இஞ்சி ஒரு பெரிய துண்டு இஞ்சி தட்டுனது, அதுக்கப்புறம் ஒரு 2-3 சின்ன வெங்காயம் தட்டுனது, 2 பச்சை மிளகா, மஞ்சத்தூள், கொஞ்சமாக மிளகா பொடி, கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய். இந்த மாதிரி கையில் பிசைஞ்சிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா கற்றுக் கொடுத்தது. என் தாய் வந்து எங்கள் தாய் கூட நாங்கள் இருக்கும்போது எங்கள் அம்மாகிட்டேருந்து கற்றுக்கினது தான் இதெல்லாம். ரொம்ப அவங்க இதுதான் ரொம்ப செய்வாங்க. மருந்துன்னு சொல்லுவோம் இது. நான் ஏற்கனவே போட்டிருக்கேன், இருந்தாலும் இன்னொரு முறை போடுறேன். இது வந்து அம்மா அடிக்கடிக்கு செய்வாங்க நீங்கள் வீட்டில். ஸோ அதனால் நான் இன்றைக்கி இந்த வீடியோ முதல்ல போடுறேன் இந்த மாதிரி. இப்போ இதை வந்து நம்ம கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். இதில் உப்பு இல்லை, சால்ட்டு தான் போடுறேன். இப்போ இந்த சால்ட்டு போட்டு நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது நல்லா வேகணுங்க, வெந்தால் தான். இதில் தண்ணி ஊற்றிக்கலாம். தேவையான தண்ணி ஊற்றி வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். ஒரு 2 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இதை அப்படியே மிக்ஸ் பண்ணி விடலாம். கருவேப்பிலை இருந்தால் கருவேப்பிலை இந்த ஸ்டேஜில் போட்டுக்கோங்க. நான் கருவேப்பிலை இல்லை என்கிட்ட, அதனால தான். இப்போ இதை அப்படியே மூடி போட்டு வேக விடலாம்.
இது பாருங்கள், ஆவி வருது. இதில் விசில போட்டுடலாம். இதில் சட்டி காஞ்சிருச்சு நல்லா. இப்போ வந்து இதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக நம்ம கடுகு போட்டிருக்கோம், வெந்தயம் போட்டுக்கலாம். மெயினாக இதில் கருவேப்பிலை தாங்க வேணும். கருவேப்பிலை இல்லை எங்கிட்ட, ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இப்போ நான் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். பாருங்கள், இது நல்லா வதங்கிடுச்சு. எண்ணெய் தெளிஞ்சு வருது பார்த்தீங்களா, வதங்கிடுச்சு இது. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் மசாலா பொடி சேர்த்துக்கலாம். மஞ்சள் பொடி, மிளகா பொடி, இதில் தக்காளி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் அதுக்கு கறிக்கு வச்சுருக்கோம் தக்காளி, கொஞ்சம் மீன் குழம்புக்கு ஒரு 1.5 தக்காளி மீன் குழம்புக்கு சேர்த்துருக்கேன் நான். அதேமாதிரி 1.5 தக்காளி அந்த கறி குழம்புக்கு சேர்த்துருக்கேன். இதில் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கலாம். இதை நல்லா வதக்கி விடலாம். சால்ட்டு சேர்த்துட்டு இது அப்படியே தெளிஞ்சு வருங்க எண்ணெய். இந்த தக்காளியெல்லாம் வதங்கிடுச்சுன்னா நல்லா தெளிஞ்சு வரும் எண்ணெய். இதில் இருக்கிற எண்ணெய் வந்து தெளிஞ்சு வரும். அந்த ஸ்டேஜில் தான் நம்ம புளி கரைசலை ஊற்றணும். புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இதில் தண்ணி எவ்வளோ நம்ம திட்டமாக எவ்வளோ தேவைப்படுதோ அந்த மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. நான் கொஞ்சம் தண்ணி தான் விடுறேன். ஏன் பார்த்தீங்கன்னா ரொம்ப தண்ணியாக நாங்கள் சாப்பிட மாட்டோம். கொஞ்சம் திக்காக தான் சாப்பிடுவோம். தண்ணி வேணுன்றவங்க தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் நான் கொஞ்சம் தண்ணி விட போகிறேன். இந்த புளி நல்லா கொதிக்கணுங்க. இந்த புளி கரைச்சின பிறகு நம்ம தண்ணி ஊற்றிட்ட பிறகு இது நல்லா கொதிக்கணுங்க. அப்போ தாங்க நல்லாயிருக்கும், இல்லைன்னா நல்லா இருக்காது. உப்பெல்லாம் இந்த ஸ்டேஜில் கரெக்டாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. இப்போ இது நல்லா கொதி வரட்டும். இதில் ஒரு 5-6 ஏலக்காய், இது லவங்கம், அப்புறம் பட்டை, இது அதெல்லாம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சோம்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பிஞ்ச் அளவுக்கு வெந்தயம், மிளகு ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ இது நம்ம மிக்சியில் அரைச்சிக்கலாம். இதில் சீரகம் போடணும். நான் சீரகம் போடலை, சீரகம் இல்லை என்கிட்ட. இப்போ இதை நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிக்கலாம் பொடிசாக. இப்போ நம்ம இதை எடுத்துக்கலாம். வாணலி வச்சுருக்கோம், அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெங்காயத்தை போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். இது நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி வதங்கினா போதும். ஏன்னா நம்ம வந்து சுக்காவாக செய்கிறோம்ல, அதனால கொஞ்சம் அதிலே கொஞ்சம் வெந்துடும். அதனால இப்படி வதக்கினா போதும். நம்ம கூட்டி வச்சிருந்தாலும் அது நல்லா கொதிக்குது. இப்போ இந்த நம்ம மீனை போடலாம். இந்த மீனை இது வந்து இந்த மீன் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாதுங்க. இப்போ தான் நான் முதல்ல வாங்குறேன் இந்த மீன். எவ்வளோ டேஸ்ட் இருக்கும், எப்படி இருக்குன்றதெல்லாம் எனக்கு தெரியாது. பண்ண மீன் சொன்னாங்க, பண்ணா மீன், பண்ணா மீனா பண்ணா மீனுன்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் போட்டுருக்கேன்.
இந்த மீனை பற்றி தெரிஞ்சவங்க கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிக்கட்டும். தக்காளியை போட்டுக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டு வதக்கிக்கலாம். மீன் குழம்பு நல்லா கொதி வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் கொத்தமல்லி தூவிட்டு இறக்கிக்கலாம் நம்ம. தக்காளி வெங்காயம்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம இதில் வந்து மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், கொஞ்சம் மிளகா பொடி சேர்த்துக்கலாம். மிளகா பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. மிளகாத்தூள் போடுறோம் நம்ம, அதனால் மிளகா பொடி கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பொடி பண்ண மசாலா இதில் போட்டுக்கலாம். நல்லா வதக்கி விடலாம். இந்த வெந்த கறி அதில் போட்டுக்கலாம். இது நல்லா சுக்கா வர வரைக்கும் நல்லா வேகட்டுங்க. இது அதில் வெந்துருச்சு. ஆனாலும் இதில் நல்லா இந்த மசாலாலாம் பிடிச்சி நல்லா அப்படியே சுக்காவாக வரணும். அந்த ஸ்டேஜில் நம்ம இறக்கிக்கலாம். இப்போ இதை மூடி போடலாம். இதை இது தயிர் கொஞ்சம் மோர் அடித்து வைக்கலாம். கொஞ்சமாக சால்ட்டு போட்டிருக்கேன். இஞ்சி பச்சை மிளகு போட்டுக்கலாம். இதில் கருவேப்பிலையும் கொத்தமல்லி போடலாம். அது கருவேப்பிலையும் கொத்தமல்லியும் என் கையில் இல்லை. இன்றைக்கி ஃபுல்லாக கொத்தமல்லி கருவேப்பிலையும் கிடைக்கல எனக்கு. ஸோ அதனால் இப்படி தான் போடுறேன். இப்போ இதில் கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம் நம்ம. மோர் ரெடி ஆகிடுச்சு. கறி சுக்கா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். கறி சுக்கா ரெடி ஆகிடுச்சு. செம்ம டேஸ்ட்டாக இருக்குதுங்க, அருமையாக இருக்குது. இந்த மசாலா நம்ம சேர்த்துருக்கோம் பார்த்தீங்களா, அரைச்சோம் பார்த்தீங்களா அந்த மசாலா, அது நல்ல டேஸ்ட்டு கொடுக்குது. அந்த மாதிரி நீங்கள் ஒரு வாட்டி மசாலா அரைச்சி பாருங்கள். நம்ம கையிலே, அதாவது நம்ம வீட்டிலே அரைச்சி இந்த மாதிரி போட்டோம்னா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அரைச்சி வச்சு யூஸ் பண்ணுறதோட இந்த மாதிரி அப்பப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சோம்னா அது ஒரு தனி டேஸ்ட்டு தாங்க. இப்போ இதை வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு, சர்வ் பண்ணிக்கலாம் நம்ம. இப்போ அவரைக்காய் பொரியல் செய்யலாம். அதில் எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
கடுகு கொஞ்சம் போட்டுக்கலாம். கடுகெல்லாம் வெடிச்சிச்சு. இப்போ வெங்காயத்தை போட்டுக்கலாம். பச்சை மிளகு பொடிசாக கட் பண்ணது போட்டுக்கலாம். பூண்டு தட்டினது போட்டுக்கலாம். மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அவரைக்காய் கட் பண்ணது போட்டுக்கலாம். சால்ட்டு போட்டுக்கலாம்.
ஸ்டார்டிங்கில் நான் வெண்டைக்காய் பொரியல் தான் சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் மாற்றிட்டேன். வெண்டைக்காய் பொரியல் பதிலாக அவரைக்காய் பொரியல் தான் இப்போ ரெடி பண்ணிகிட்ருக்கேன்.
அப்படியே மூடி போடலாம். அவரைக்காய் வெந்துச்சான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா வெந்துடுச்சு அவரைக்காய். இப்போ இதில் வந்து நம்ம தேங்காய் துருவலை போட்டுக்கலாம். தேங்காய் துருவல் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடலாம். பாருங்க, அவரைக்காய் பொரியல் ரெடி ஆகிடுச்சு. இதை சேவ் பண்ணிக்கலாம். இப்போ இது சேவ் பண்ணிக்கலாம் ஒரு பாத்திரத்தில். மீன் குழம்பு இது நல்லா வாசமாக அருமையாக இருக்குது மீன் குழம்பு. மீன் சேவ் பண்ணியாச்சு. இப்போ கறி சேவ் பண்ணலாம். பொரியல் வைப்போம், மீன் குழம்பு வைப்போம், கறி சுக்கா வைப்போம், மோர் வைப்போம். சூப்பரான ஒரு டிஷ்ஷு. சாதம், அவரைக்காய் பொரியல், மீன் குழம்பு, கறி சுக்கா, மோர், பச்சை மோர். அவ்வளோதாங்க. நம்ம இப்போ சாப்பிட ஆரம்பிக்கலாம். முதல்ல கொஞ்சம் மீன் குழம்பு ஊற்றிக்கலாம். மீன் வந்து கிரேவியாக தான் செஞ்சுருக்கேன். அப்புறம் கொஞ்சம் கறி வச்சுக்கலாம்.
இப்போ நம்ம சாப்பிட ஆரம்பிக்கலாம். சும்மா சூப்பரான டிஷ்ஷுங்க, செம்ம டேஸ்டியான டிஷ்ஷு. இந்த டிஷ்ஷு மாதிரி செஞ்சு பாருங்கள் வீட்டில். இந்த கறியை வச்சுட்டு இந்த சாப்பாடை சாப்பிடுவோம். சாப்பிடுவோம். அருமையாக இருக்குங்க. இந்த பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க. அட்டகாசமாக இருக்குது. இப்போ மோர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். மோர் ஊற்றி அடித்து சாப்பிட்லாம். லாஸ்ட்டாக நம்ம மோர் ஊற்றி சாப்பிட்றது நல்லதுங்க உடம்புக்கு. இந்த நம்ம சாப்பிட்டதெல்லாம் ஜீரணம் ஆகும். அது இல்லாமல் நம்ம இந்த இந்த கறி மீன் வைக்கும்போது கொஞ்சம் ஒரு காய் வைக்கிறது நல்லது. கூட்டோ காயோ எதனா வைக்கிறது நல்லது. அதுவும் லாஸ்ட்டு மோர் சாப்பிட்றது நல்லா இருக்குங்க. எப்போவுமே மோர் லாஸ்ட்டு சாப்பிட்றதே நல்லது தாங்க. அது கூடவே கொஞ்சம் ஊறுகாய் எதனா இருந்ததுன்னா, எலுமிச்சை ஊறுகாய் இருந்ததுன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். மாங்காய் ஊறுகாய், எலுமிச்சை ஊறுகாய் எதனாச்சும் இருந்ததுன்னா லாஸ்ட்டாக நம்ம சாப்பிடும்போது அது ஒன்று சாப்பிட்றது நல்லது. இப்போ வந்துட்டு கறி வச்சு கூட சாப்பிட்லாம் இதில், இந்த மோர் குழம்புல. நீங்கள்லாம் கறி வச்சு சாப்பிடுங்களா எனக்கு தெரியாது, ஆனால் நாங்கள் சாப்பிடுவோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மறுபடியும் சொல்கிறேன், லைக் போடுங்க, கமெண்ட் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. உங்களோட வாட்ஸ்அப் குரூப்பில், அப்புறம் வந்து உங்கள் இன்ஸ்டாகிராமில் ஷேர் பண்ணுங்கள் எல்லாருக்குமே. அப்புறம் வந்து அவ்வளோதான். இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்து என்னோட வீடியோ பொறுமையாக பார்த்து லைக் போட்டு கமெண்ட் போட்டவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you for வாட்சிங். அடுத்த வீடியோவில் அடுத்த ரெசிபி மாதிரி சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களுக்கு விடைபெறுகிறேன். பாய். மேரி மனோஜ். பாய் பாய்.